ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள அத்திக்கோம்பையில் உரிய ஆவணங்கள் இன்றி தனியார் வங்கிக்கு காரில் கொண்டு சென்ற ரூபாய் 80 லட்சத்தை தேர்தல் பறக்கும்படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். திங்கட்கிழமை இரவு 9 மணியளவில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வேடசந்தூர் சாலையில் ஒட்டன்சத்திரம் அருகே அத்திக்கோம்பையை அடுத்து 4 வழிச்சாலை மேம்பாலத்துக்கு கீழே தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பழனியில் இருந்து கரூர் நோக்கி வந்த காரை பறக்கும் படை அதிகாரிகள் நிறுத்தி சோதனை செய்த போது காரில் ஒரு பெட்டியில் ரூபாய் 80 லட்சம் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. காரில் வந்த 4 பேரிடம் விசாரணை நடத்திய போது பழனியில் உள்ள கரூர் வைசியா வங்கியில் இருந்து கரூரில் உள்ள வங்கியின் தலைமை அலுவலகத்துக்கு பணத்தை கொண்டு செல்வதாக கூறினார்கள். ஆனால் அந்த பணத்துக்கான உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறக்கும் படை அதிகாரிகள் பணத்தை பறிமுதல் செய்து ஒட்டன்சத்திரம் தாசில்தார் சசி மற்றும் தேர்தல் துணை தாசில்தார் ஜெகதீஸ்வரன் ஆகியோரிடம் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் ரூபாய் 80 லட்சத்தை ஒட்டன்சத்திரம் சார்நிலை கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சம்பவத்தால் ஒட்டன்சத்திரம் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.